ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்து பார்வதியோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப எமோஷ்னலாக ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்வதி வந்து இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறமா வந்து அடுத்த நாளே வந்து நிறைய ஸ்டோரிஸ் வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து இருந்தது. அது அவங்க வச்சாங்களா இல்லை அவங்க டீம் வச்சாங்களா அப்படிங்கிறது வந்து தெரியல. பட் அதுக்கப்புறமா வந்து அந்த ரெட் கார்டு கொடுத்து இவ்வளோ நாள் ஆகியும் வந்து கமருதீனா வந்து வெளியே வந்துட்டார். பட் பார்வதி வந்து எங்கே அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரோட மைண்ட்லேயும் வந்து இருந்துகிட்டே இருந்தது. ஸோ அவங்க வந்து இப்போ பயங்கரமாக உடஞ்சி போய் ஒரு ஓரமாக இருக்காங்க, அவங்க பயங்கரமாக டிப்ரெஷனில் இருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த ஒரு போஸ்ட் வந்து வெளிப்படுத்துது. ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வந்து என்ன ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு விஷயம்தான். ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்வதி வந்து அந்த வீட்டுக்குள்ளே கோ த்ரூ பண்ண நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் இருக்கிற வார்த்தைகள் வந்து என்ன அப்படின்னா, என்ன டார்கெட்டடாக, ஐசோலேட்டடாக, மேன் ஹேண்டில்டுன்னு சொன்னாங்க, கேரக்டர் அசாசினேட்டட், ஹியூமிலேட்டட், ஒரு நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. So never appreciated, heart broken, அவங்க இன்னும் மேலோங்கி வந்து நிற்கிறாங்க. ஸோ நாங்கள் பார்வதிக்காக நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட்டை வந்து ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வந்து ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. என் அஞ்சு வண்ண பூவே உடைந்தாலும் மீண்டு வா அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப உருக்கமாக வந்து ஷேர் பண்ணிக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து அவங்க அம்மா வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்வதி பற்றி வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு சீக்கிரமாகவே வந்து அவங்க ஏதாவது சோஷியல் மீடியாவில் வந்து அப்பீர் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நைட்டு பிக் பாஸ் வந்து முடிய போகுது. ஸோ இன்றைக்கி நைட்டு லைவ் முடிஞ்ச உடனே நான் வந்து லைவில் வரேன். ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு வாங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஸோ நம்ம வந்து சின்ன ஒரு டிஸ்கஷனோட இன்றைக்கி அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி இல்லை பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சிக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.